உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். யாத்திராகமம் 33:15 வசனம். தேவனாகிய கர்த்தர் 400 வருடங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த ஜனத்தை தன் ஓங்கிய புயத்தினால் மோசேயை முன்னிறுத்தி அவர்களுடைய அடிமைத்தனத்தை நீக்கி விலக்கி கொண்டு வந்தார். அந்த தேவன் இப்பொழுது மோசேயிடத்தில் சொல்கிறார், மோசே, நான் இந்த ஜனத்தோடு கூட நான் வருவதில்லை. இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருக்கிறார்கள். நான் இவர்களோடு கூட வந்தால் வழியை நான் இவர்களை அழித்து போடுவேன் என்று சொல்கிறார். மோசே கர்த்தர் தன்னிடத்தில் சொன்னதை ஜனங்களிடத்தில் சொல்கிறார். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையால் அவர் உங்களோடு கூட வருவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொன்னபோது ஜனங்கள் எல்லாம் மிகுந்த வேதனை அடைந்து இந்த துக்ககரமான செய்தியை கேட்டு தேவனுக்கு முன்னே தங்களை தாழ்த்தி ஸ்தோத்திரம் கண்ணீர் விட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது கர்த்தர் ஜனங்களோடு கூட அவர் பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னார், நான் உங்களை வழியில் அழித்து போடாதபடிக்கும் உங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை நான் ஏற்ற வேளைகளில் செய்யும்படியாகவும் நீங்கள் அணிந்திருக்கிற ஆபரணங்களை கழற்றி போடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னபோது இந்த ஜனங்கள் எல்லாம் தங்களிடத்திலிருந்த ஆபரணங்களை கழற்றி போட்டு தேவனுக்கு முன்னே தன்னை தாழ்த்தி நின்றார்கள். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை அல்ல, இந்த ஆசீர்வாதமான இடத்திற்கு தங்களை கொண்டு வந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய சமூகம் தங்களோடு வந்தால் போதும் என்கிற மனநிலைமைக்கு ஜனம் வந்தது. ஊழியக்காரனாகிய மோசேயும் தேவன் தன் நிமித்தமாய் செய்த அற்புதங்கள் அடையாளங்களை அவன் பார்க்கவில்லை. அந்த அற்புத அடையாளங்களை செய்வதற்கு தேவன் தன் கைகளில் தந்திருந்த அதிகாரமுள்ள தேவனுடைய கோலை அவன் நம்பவில்லை. தன்னை இவ்வளவு தூரம் வழி நடத்தின தேவனுடைய சமூகம் தன்னோடு கூட வர வேண்டும் என்று சொல்லி விரும்பினான். தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். இந்த உலகபரமான காரியங்களிலே கர்த்தர் நமக்கு சிலதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். நாம் எண்ணுகிற சில காரியங்களை தேவன் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தர வேண்டும் என்று சொன்னால் தேவ சமூகம் நம்மோடு கூட இருந்து நம்முடைய தொழில், நம்முடைய கல்வி, தன்னுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்கள், நீங்கள் இந்த பூமியில் எதிர்பார்க்கிற சகல விஷயங்களையும் தேவன் நன்மையாக கண்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்று சொன்னால், ஜெயத்தை தர வேண்டும் என்று சொன்னால், தேவ சமூகம் அது உங்களோடு கூட இருக்க வேண்டும். தேவன் இல்லாத இடம் நமக்கு அது ஆசீர்வாதமாக இருப்பதில்லை. எந்த காரியத்தை நீங்கள் செய்யும் முன்னும் தேவ சமூகத்தை நாடுகிறவர்களாக இருங்கள். தேவனை அந்த இடத்தில் முன்னிறுத்துகிறவர்களாக இருங்கள். தேவ ஆலோசனையின்படி செய்கிற நபர்களாய் மாறுங்கள். நிச்சயமாய் கர்த்தருடைய சமூகம் அது நம்மோடு கூட இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். எல்லாவற்றையும் அவர் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக செய்வார். ஆகையால் நீங்கள் விட வேண்டியவைகளை விட்டு கழற்றி போட வேண்டியவைகளை கழற்றி போட்டு கர்த்தருடைய சமூகத்திலே தேவன் விரும்பாதவை எவை என்று சொல்லி உங்களை நீங்களே சோதித்தறிந்து அவைகளை விட்டு தேவ சமூகத்திலே நில்லுங்கள். ஆண்டவரோடு கூட உறவாடுங்கள். அவர் உங்களோடு கூட வருவார். எல்லாவற்றையும் உங்களுக்கு ஜெயமாய் மாற்றி தருவார். ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் இந்த நாள் அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.